வீட்டுக்கு போறீங்களா, கொஞ்சம் தூரத்திலிருந்து ஒரு கிஃப்ட், ஒரு ரோஸ், ஒரு ரோ- ஒரு ரோஸை வாங்கிட்டு போங்களேன், தப்பு இல்லையே. ரோஸை கொடுக்கறது தப்பு இல்லையே. ரோஸை கொடுத்து உன்னை நான் நேசிக்கிறமா, அல்லாஹ் நம்மளுடைய நேசத்தை அதிகப்படுத்துன்னு சொல்ற தப்பு இல்லையே. அந்த பெண் எதை விரும்புகிறாளோ அதை ஒரு அன்பளிப்பாக அந்த பெண்ணுக்கு செய்வது தப்பு இல்லையே. இப்படி அன்பும் பாசமும் காதலாக அந்த குடும்பத்தில் வெளிப்படுத்தப்பட்டால் நிரந்தரமாக அந்த அன்பு அமையும். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு தங்கள் மனைவியை அதிகமாக நேசித்த நபித்தோழர்களில் ஒருவர். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி வாகனத்தை நிப்பாட்டி வாகனத்தை நிப்பாட்டி இறங்கி ஆடைகள் எல்லாம் சரிப்படுத்துவாங்க. தங்களுடைய முகத்தை எல்லாம் தொடச்சு தலையெல்லாம் நல்லா சீவி உள்ள போவாங்க. சில சஹாபாக்கள் அதை பார்த்து சிரித்தார்கள். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் என்ன செய்கிறாய்? போது சொன்னார்கள், எனக்காக அலங்கரித்து எனக்காக அலங்கரித்து என்னுடைய மனைவி வீட்டிலே இருக்கும் பொழுது அவளுக்காக நான் அலங்கரிக்க கூடாதா? பல பேர் கேட்பாங்க, அதெல்லாம் அந்த காலத்து மனைவி, சஹாபாக்கள் சஹாபிய பெண்களை சொல்றீங்க, இந்த காலத்துல எல்லாம் அப்படி இல்லைன்னு சொல்லக்கூடாது. இப்ப எங்களுடைய மனைவிமார்கள் எங்களுக்காக அலங்கரித்திருக்கும் பொழுது நாங்கள் அவர்களுக்காக அலங்கரிக்க கூடாதா என்று அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுமா தன்னை அலங்கரித்து செல்வார்கள். கணவன் மனைவிக்காக அலங்கரிப்பது, மனைவிக்காக கணவன் அலங்கரிப்பது, கணவனுக்காக மனைவி அலங்கரிப்பது, இந்த உறவு மகிழ்ச்சியாக அமையும் இவர்கள் இதை தொடரும் வரை. இன்னைக்கு முக்கியமா சொல்லப்படக்கூடிய விஷயம், சொல்ல வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? கல்யாணம் ஆகி பெண்களுக்கு குறிப்பா சொல்லியாகணும், ரெண்டு மூணு வருஷம் வரைக்கும் தான் தங்களுடைய உடலை அவங்க பாதுகாக்கிறாங்க, உடல் அழகை. குழந்தை ரெண்டு குழந்தை பிறந்துருச்சா உடலை அப்படி விட்டுறாங்க. ஆண்களும் தான் கல்யாணம் ஆகிற வரைக்கும் தன்னுடைய உடம்ப ஃபிட்னஸா பாடியை நல்லா ஷேப்பா வச்சிருக்காங்க, பொண்ணு கிடைக்கணும்னு சொல்லி. இன்னைக்கு அதானே ட்ரெண்டு, நல்ல ஃபிட்னஸா இருந்தா நல்ல பொண்ணு கிடைக்கும். அப்படி இருக்கக்கூடிய உறவு ரெண்டு மூணு வருஷத்துக்கு பிறகு அவ்வளவுதான்.